கண்ணுக்கு தெரியாத பாவங்களும் அதற்கான பலன்களும் சொல்ல முடியுமா?
கண்ணுக்கு தெரியாத பாவங்கள் ஆக்சுவலி நிறைய பேர் நமக்கான கஷ்டங்கள்லாம் நிறைய இருக்கும், சில பிரச்சனைகள்லாம் இருக்கும். அவங்க என்னன்னா, நான் எந்த பாவமும் பண்ணலை, நான் எந்த பாவமும் பண்ணலை, ஆனால் எனக்கு ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு ரெண்டு காரணம் தான் இருக்குது. ஒன்று பூர்வ ஜென்ம பாவம் அப்படின்றது, ரெண்டாவது இந்த ஜென்மத்தில் நம்ம செய்கிற பாவங்கள் அல்லது நமக்கு வேண்டியவர்கள் செய்கிற பாவங்கள், இவைகளால் நமக்கு ஏற்படுற பாதிப்புகள். இதுதான். இதை தெரியாமல் இருக்கிறதுனால நமக்கு ஒரே அதாவது ஏதாவது ஒரு பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது அந்த பிரச்சனைகள் எதனால் வந்ததுன்னு தெரியாது. ஆனால் நம்ம என்ன சொல்லுவோன்னா, நானும் யாருக்கும் எதுவுமே செய்யலை, எந்த பாவமும் பண்ணுறதில்ல அப்படி இப்படின்னு சொல்லுவோம். நம்ம பாவம் எது புண்ணியம் எதுன்ற பண்டிதம் நம்ம பெற்றிருக்கோமா என்ன? அந்த ஞானம் நமக்கு இருக்கா என்ன? எந்த வகையிலெல்லாம் நமக்கு செஞ்சால் பாவம், எதெல்லாம் புண்ணியம்னு நமக்கு தெரியுமா என்ன? தெரியாது. தெரியாமலே நம்ம வந்து எதுவுமே செய்யலைன்னு நம்ம நினைக்கிறோம். பைத்தியக்காரனா கடவுள் எந்த பாவமும் பண்ணாத ஒரு ஆளுக்கு எதுக்கு தண்டனை கொடுக்க போகிறாரு? அவர் ஒரு நீதிமான். அவன் அவன் கர்மாக்கு ஏற்ற பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிஸ்டத்தை படைச்சு கொடுத்துருக்காரு. அது அதுக்கு அதிகாரிகளை வச்சுருக்காரு. நவகிரகங்களை அதிகாரியாக இருந்து செயல்படுகிறது. அதில் கர்ம காரகன்னு சொல்லக்கூடியவர் சனி பகவானாக இருக்கிறார். தர்ம தேவதையாக யம தர்மராஜா இருக்கிறாரு. இவங்கக்கிட்ட அந்த பொறுப்பெல்லாம் இருக்குது. கடவுள் ஒன்றும் அவர் வந்து தனியாக இருக்கார். சிஸ்டத்தை எழுதி கொடுத்துட்டு இதன்படி இந்த நிர்வாகம் பண்ணுப்பான்னு சொல்லிட்டு அவர் பாட்டு தனியாக இருக்கார். யாராவது கடவுள்கிட்ட வேண்டி வேண்டி பிரார்த்தனை பண்ணிட்டு வரும்போது கடவுள் இரக்கம் கொண்டாருன்னா அதில் நமக்கு வந்து கஷ்டங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணுறார், அவ்வளோதான். பூர்வ ஜென்மத்தில் செஞ்சது நமக்கு ஞாபகத்தில் இருக்காது, அது ஒரு பக்கம் இருக்கும். அது வந்து இப்போ வந்து முன்வினை, இப்போ வந்து ஊழ்வினை வந்து உறுத்தும். இளங்கோவடிகள் சொல்வார், ஊழ்வினை வந்து உறுத்துது. கண்ணகி என்ன பாவம் பண்ணான், கோவலன் என்ன பாவம் பண்ணான் அப்படின்னா ஊழ்வினை வந்து உறுத்தும்னு சொல்கிறாரு இளங்கோவடிகள். அவர் புத்த மதத்தை சேர்ந்தவர். அவருமே சொல்கிறாரு ஊழ்வினை வந்து உறுத்துதுன்னு, போன ஜென்ம கர்மா நம்மளை வந்து பாதிக்குதுன்னு சொல்லிட்டார். ஸோ அந்த மாதிரி ஒன்று போன ஜென்ம பாவம், இன்னொன்று இந்த ஜென்மத்தில் நாம் தெரியாமல் செய்கின்ற பாவம். அந்த பாவத்துக்கான பலன்கள் நம்ம அனுபவிக்கிறோம். அது எப்படி என்ன யாரெல்லாம் செய்வாங்க தெரியாமல் அப்படின்னா, இப்போ வந்து ஆன்மீகம் இருக்குதுன்னு வச்சுங்க, பக்தர்கள் தான் கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போகும்போது என்ன பண்ணுவோன்னா, அடுத்தவங்களோட தரிசனத்தை பற்றி நம்ம கவலைப்படுறதே கிடையாது. நமக்கு எவ்வளோ முடியுமோ நம்ம அவங்கள வந்து முந்திக்கிட்டு உள்ளே போகணுன்னு பார்ப்போம். ரெக்கமெண்டேஷனில் உள்ளே போவோம். அல்லது எவ்வளோ முடியுமோ க்யூவில் நின்று எல்லாம் முறைப்படி வருவாங்க. ஆனால் நம்ம ஏடாகடமாக போவோம். எனக்கு அங்கே இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, இங்கே இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும்ன்ட்டு சொல்லிட்டு போகிறதெல்லாம் உண்டு. இந்த மாதிரிலாம் முந்திக்கிட்டு போகிறது. அதுக்குன்னு ஒரு விதிவிலக்கு கொடுத்துருக்குறாங்க கடவுள், முறை இருக்குது. இன்னாருக்கு ராஜ்யசேவை செய்கிறவங்களுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சில விவிஐபிக்கு மட்டும் முன்னுரிமைகள் சாஸ்திரத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்குது. ஆனால் எல்லாருமே வந்து அவங்களோட ரெக்கமெண்டேஷனில் நம்ம பாட்டு முந்திக்கிட்டு முந்திக்கிட்டு போகக்கூடிய அமைப்பு. திருப்பதிக்கு போனாக்கா அந்த ஒரு செகண்ட்லாம் தரிசனம் பண்ண போகிறோம். நம்ம 1லேருந்து 10 செகண்ட் தரிசனம் பண்ணால் பெரிய விஷயம். ஆனால் அப்படி பார்க்குறது இப்படி சாமி கும்பிட்றத விட்டுட்டு கோவிந்தா கோவிந்தான்னு இப்படி தூக்கி கும்பிட்டு பின்னாடி இருக்கிறவனுக்கெல்லாம் மறைக்கிறது எப்படி இருக்குது பாருங்கள். நீ அடுத்தவன் தரிசனத்தை மறைக்கும் போது உனக்கு பாவம் சேர்ந்து போகுது. நீ கடவுளை நல்லா தரிசனம் பண்ண, ஆனால் கடவுள் உன்னை தரிசனம் பண்ணாரா அப்படிங்கிறதான். எவ்வளோ கஷ்டப்பட்டு அவன் பக்தன் ஒருத்தன் வரான், கீழே இருந்து நடந்தெல்லாம் மேலே வந்திருப்பான், கீழ் திருப்பதியிலேருந்து நடந்தே மேலே வந்திருப்பான். ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து மேலே வந்தும் அவனுக்கு தரிசனம் கீழ் திருப்பதியிலேருந்து மேல் திருப்பதிக்கு நடந்தே வந்திருப்பான், அல்லது பொது தரிசனத்தில் வந்திருப்பான். நம்ம எல்லாம் எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து சாமி பார்க்கலான்னு கிட்ட வர நேரத்தில் குறுக்கால ஒருத்தன் ஒரு வழி விடுவானுங்க. அவனுக்கு வந்துட்டு இப்படி தூக்கி வச்சு காமிக்கிறது, இன்னொரு குழந்தைய தூக்கி வச்சு காட்டுறது, இப்படிலாம் வச்சு நம்ம வந்து அந்த அடுத்தவனோட தரிசனத்தை கெடுக்கும் போதே பாவம் வருதுங்க. அதுவே பாவம்தான். அடுத்தவனோட உழைப்பு, அடுத்தவனோட நேரம். சில பேர் அடுத்தவன் நேரத்தை எப்படிலாம் கெடுப்பானுங்க தெரியுமா? அடுத்தவன் பணம், அடுத்தவன் நேரம், அடுத்தவனோட உழைப்பு, அடுத்தவனோட பொண்ணு பொருள், இதெல்லாம் நம்ம வந்து உபயோகப்படுத்தும் போதே நமக்கு பாவம் வந்துடுது. கெடுக்கும்போது பாவம் வந்துடுது, அழிக்கும் போது பாவம் வந்துடுது. இதெல்லாம் உண்டு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும் ஆன்மீக ரீதியாக இதெல்லாம். அப்புறம் இந்த அரசியலில் கூட சில பாவங்கள் சேரும். எப்படி அப்படின்னா, ஒரு கோயில் கட்டினா பாவமாக புண்ணியமா?
புண்ணியந்தான்.
கோயில் கட்டுறது புண்ணியம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நான் கோயிலை இடித்தா பாவமாக புண்ணியமா?
பாவம்.
அப்போது கோயிலை கட்டுறது புண்ணியம்னு நமக்கு தெரிஞ்சிருந்து கோவிலை கட்டுறது பாவம்னு நமக்கு தெரிஞ்சிருக்குது, கோவிலை இடிக்கிறது பாவம்னு நமக்கு தெரிஞ்சிருக்கு.
இடிக்கிறது
அப்போது கட்டுறவனுக்கு உதவி செய்தால் புண்ணியமா பாவமா?
புண்ணியந்தான்,
இடிக்கிறவனுக்கு உதவி செஞ்சால் புண்ணியமா பாவமா?
பாவந்தான்.
அப்போது ஒரு காலத்தில் மன்னர் காலத்தில் ராஜராஜ சோழன் அப்படின்னா அவர் கோயில் கட்டினார்னா அந்த புண்ணியம் மக்களை போய் சேருமாண்ணா? முழுக்க முழுக்க அவரே போய் சேர்ந்தது. முழுக்க முழுக்க யாரை போய் சேர்ந்தது? அந்த ராஜாக்கே போய். ஏன் அப்படின்னா அது பேர் மன்னராட்சி. மன்னராட்சியில் இருக்கும்போது மன்னர் செய்கின்ற பாவங்களும் புண்ணியங்களும் அவரே போய் சேர்ந்துடும். ஆனால் இது மக்களாட்சி, மக்களால் தேர்ந்தெடுத்து வராங்க. ஒரு முதல் மந்திரி இருக்காருன்னு வச்சுங்களேன், அவர் வந்து ஒரு முதல் மந்திரி இருக்கார். அவர் ஒரு கோயிலை இடிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுறாரு, அனுமதி கொடுக்குறாரு, இடிக்க சொல்கிறாரு அப்படின்னா கோயிலை இடிக்கிறாங்க. அவரை தேர்ந்தெடுத்தது யார்? பெருவாரியான எம்எல்ஏக்கள் தேர்ந்தெடுத்தாங்க. அப்போது முதல் மந்திரியை கோயிலை இடிக்கும்போது அவருக்கு பாவம் போய் சேருதுன்னு வச்சுக்கோங்களேன். அவரை தேர்ந்தெடுத்த அந்த எம்எல்ஏங்களுக்கெல்லாம் பாவம் போய் சேருமா சேராதா?
சரி.
சேரும். அந்த எம்எல்ஏவை தேர்ந்தெடுத்தது யார்?
மக்கள்.
அப்போது எம்எல்ஏ தேர்ந்தெடுத்த பாவத்துக்கு நாமளும் ஆளாகிறோமா இல்லையா? அப்போ நீங்கள் ஓட்டு போடும்போதே சரியானவனுக்கு ஓட்டு போடணும், நல்லவனுக்கு ஓட்டு போடணும். நமக்கு ஒன்றுமே தெரியாமலே யாருக்கு வேணாலும் ஓட்டு போடக்கூடாது. ஒரு புதுசாக ஒரு சினிமா நடிகர் வராரு, நடிக்க வராரு, அவர் நல்லவரான்னு கெட்டவரான்னு எப்படி உங்களுக்கு தெரியும்? உங்களை வாழ வைக்க போகிறாரா அழிக்க போகிறாரா? அவரை கலையை ரசிப்போம். எம்ஜிஆர் படத்தில் நடித்தார், ரசித்தோம். ஆனால் நேரடியாக சினிமாவுக்கு வந்துட்டார், நேராக வந்து இதுக்கு வந்துட்டாருன்னா நிறைய மக்களுக்கெல்லாம் நல்லது செஞ்சார், நல்லது செய்வாருன்னு நம்பிக்கை இருந்தது. சினிமாவில் மட்டுமே நல்லது செஞ்சாரா, நல்லவனாக நடித்தாரா அப்படின்னாக்கா சினிமாவில் மட்டுமே தான் நல்லவனாக நடித்தார், அவர் கெட்டவனாக நடிக்க மாட்டார். வெளியே எல்லாருக்கும் நல்லது செஞ்சாருன்னு நிறைய நமக்கு இன்றைக்கி டேட் வரைக்கும் அவரை பற்றியான கதைகளும் அவரை பற்றி அவர்களால் கிடைச்ச பலன்களை பற்றி மக்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்ருக்குறோம் நாம். ஸோ ஒரு நல்லவனை தேர்ந்தெடுத்தால், நல்லவனுக்கு ஓட்டு போட்டால் நமக்கு புண்ணியம் வரும். புண்ணியம் வருதோ இல்லையோ, பாவம் வராது. ஒருத்தனை பற்றி தெரியாமல், அவன் பேக்ரவுண்டு தெரியாமல் ஒரு இடத்துல வேலைக்கு வைக்கிறோன்னு வச்சுங்களேன், ஒரு இடத்துல பொண்ணு எடுக்கிறோம், பையன் எடுக்கிறோம், அவன் நல்ல குடும்பத்தை சேர்ந்தவனான்னு தெரியாமல் நீங்கள் எப்படி பொண்ணு எடுப்பீங்க, பையனை எடுப்பீங்க?
சொல்லுங்கள். பார்த்து பழகும்போது 1008 தப்பு வருது. இது எப்படி தெரிஞ்சிக்க முடியும்? அரசியலுக்கு வந்தான்னா எவன் வந்தாலும் அவனுக்கெல்லாம் ஓட்டு போட்டுறதா சொல்லுங்கள். இல்லை நம்பிக்கையான எவனா அவனுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறானா? இப்போ ஜெயலலிதா இருந்தாங்க, அவங்க அங்கே என்னமோ செஞ்சாங்கன்னா அந்த அம்மா ஒரு ஆளை நமக்கு முன்ன பின்ன தெரியாத யாரோ ஒரு ஆளை தந்து இவர் தான் இந்த ஏரியாவுக்கு எம்எல்ஏவா கேண்டிடேட்டுன்னு சொல்லி வேட்பாளர்னு சொல்லி நிறுத்துகிறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த அம்மா நிறுத்துனாங்க, அதனால் ஓட்டு போடணும். அவங்க மேலே உள்ள நம்பிக்கையில் ஓட்டு போடுறோம். அவன் சரியானவனா என்னான்றது அவங்களே பின்னாடி வந்து நிறைய பேர் துரத்தி விட்டவங்களாம் இருக்கிறாங்க. அவங்களே தூக்கி விட்டவங்க அவங்களே பின்னாடி துரத்தி விட்டுருப்பாங்க. அதெல்லாம் கூட இருக்குது. ஏன்னா அவங்களே ஏமாந்துடுறாங்க. இவன் இப்படி பண்ண மாட்டான், பண்ணுவான்னு நினைக்கல நான் அப்படின்னு நினச்சி பின்னாடி இருக்காங்க. இன்றைக்கி அந்த மாதிரி தூக்கி விட்டு துரத்தி விட்டு அவர்லாம் இன்றைக்கி வந்து இந்தியாவில் ஃபேமஸான மந்திரியாலாம் இருந்து இப்போல்லாம் பதவியெல்லாம் போய் சும்மா உட்காந்துட்டு இருக்கிறவங்களாம் நம்ம பார்க்குறோம். 10 கட்சி மாறி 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 இருந்தவங்களாம் பார்த்துட்டு தான் இருக்கிறோம் நம்ம. ஆக அதில் அந்த மாதிரி ஒரு ஆளை ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க பாருங்கள், அவங்களுக்குமே இப்போ பாவம் போய் சேரும். தவறான ஒரு ஆளை ஏன் ரெக்கமெண்ட் பண்ணி விட்றாங்க? ஒரு பொண்ணு, இந்த பையன் நல்ல பையங்க, உங்கள் குடும்பத்துக்கு நல்லா ஒத்து வரோன்னு சும்மா வாய் வார்த்தையெல்லாம் சொல்லக்கூடாது, நல்லா உணர்ந்து சொல்லணும். தெரியாமலே யாருக்கு வேணாலும் யாரும் ஒன்று ரெக்கமெண்ட் பண்ணிடலாமா? கேரண்டி கையெழுத்து போடுற மாதிரி தானே இதெல்லாம். ஒரு ஆள் லோன் வாங்குறான், யார் கேரண்டி அப்படின்னு ஒரு ஆள் கையெழுத்து போடுறான். அவன் கட்டலைன்னா யார் பொறுப்பு? கேரண்டி போட்டவன் தான் பொறுப்பு. கரெக்டாக? அதுபோல் அரசியலில் வந்து நம்ம போடுற ஓட்டுக்கே நமக்கு வந்து பாவ புண்ணியத்தை முடிவு பண்ணுது நம்ம வாழ்க்கைக்கு. தவறானவங்களுக்கு ஓட்டு போடக்கூடாது. நான்லாம் துளி கூட பண்ண மாட்டேன். இப்போ வந்து எங்கள் ஏரியாவில் வந்து ஒரு முருகர் கோயிலில் நேற்று கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. இன்விடேஷன் கார்டு வருது வாங்கன்னு. அதை எடுத்து பார்க்குறேன். பார்த்த உடனே ஒரு எம்எல்ஏ அவர் வந்து பண்ணுறாருன்னு. அந்த எம்எல்ஏ கிறிஸ்டின், அவருக்கும் எதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? கோயிலுக்கு எதுக்கு அவரை கூப்பிடணும்? அதில் இருக்கிறவங்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட கட்சிக்காரங்க இருக்கிறாங்க. அப்போ கட்சி சார்பெல்லாம் நடத்துறதுக்கு எதுக்கு நம்ம வந்து அந்த கோயிலுக்கெல்லாம் போகணும்? நடத்துகிறவனே சரியில்லைன்னு அர்த்தம், அந்த கோயிலை கட்டுறவனே சரியில்லைன்னு அர்த்தமாயிடுதுல எனக்கு. நீ குறிப்பிட்ட கட்சிக்காரனை சேர்ந்தவனாக இருக்கிற, நீ சாமி கும்பிட்றன்னாக்கா அந்த சாமி மகத்துவம்லாம் ஒன்றுமே இருக்காது. பாவ புண்ணியம் அறியாதவன் நீ கோயில் கட்டுறன்னு அர்த்தம். தப்பானவனெல்லாம் வச்சு கூப்பிட்டு வச்சு நீ கோயில் கட்டுறன்னு அர்த்தம். சம்மந்தம் இல்லாதவனெல்லாம் கூப்பிட்டு வச்சு கோயில் கட்டுறன்னு அர்த்தம். இந்த மாதிரிலாம் பார்க்க முடியாது. அதனால் அதுக்கெல்லாம் போகக்கூட மாட்டேன் நான் அந்த மாதிரி. ஆக அரசியல் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, அல்லது நம்ம கொடுக்கல் வாங்கல கடனுக்கு இந்த ஆளுக்கு இந்த ஆளுக்குன்னு நம்ம ரெக்கமெண்ட் பண்ணாலும் சரி, இது எல்லாமே வந்து பாவ புண்ணியத்தில் சேரக்கூடியது. இப்போ உதாரணத்துக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆளுக்கு அண்ணன் தம்பி 2 பேர் சண்டை போட்டுக்கிட்டாங்க பிற்காலத்தில். அண்ணன் தம்பிங்க சொத்து தகராறில் சண்டை போட்டுக்கிறாங்க. இதில் வீட்டு குடும்ப தகராறில் என்ன ஆயிடுச்சு, ஒரு அண்ணனோட சொத்தை வந்து இவர் எடுத்து போய் எங்கேயோ அடமானம் வச்சு பணத்தை வாங்கி அதுக்கு அவங்க அம்மா அப்பா உதவி செஞ்சாங்க. அந்த பணத்தை வச்சு அவர் ஓஹோன்னு வளர்ந்துட்டாருங்க. ஆனால் அந்த சொத்தை வாங்கிறதுக்கு செட்டில்மெண்ட் பண்ணுறதுக்கு இவர் வந்து 10 பைசா வட்டிக்கெல்லாம் வாங்கி கொடுத்து இவர் அந்த சொத்தை காப்பாற்றினார், வாங்கினார் பாருங்கள். ஆனால் பின்னாடி அந்த டாக்குமெண்ட்டு கையில் கிடைக்காதனால இவரால் அந்த சொத்தை காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சு. அதை வச்சு அந்த லோனை வாங்கின பணத்துக்கு கட்டவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவன் பாட்டு பெரிய ஆள் ஆகிட்டான், தம்பிக்காரன் பெரிய ஆள் ஆகிட்டான். அண்ணங்காரன் சொத்து பத்தெல்லாம் வந்து காப்பாற்றுறதே கஷ்டமாக போயிடுச்சு. பாதி விற்றுட்டு எப்படியோ காப்பாற்றின்னு வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க அவங்க. இப்போ என்னன்னா, பெரிய கோடீஸ்வரனான அந்த தம்பிக்காரனுக்கு சொந்த வீட்டில் குடியிருக்க முடியல. பெரிய கோடீஸ்வரனை அந்த தம்பிக்காரனுக்கு சொந்த வீட்டில் குடியிருக்கிற வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. எவ்வளோ எவ்வளோ தலைகீழ் நின்று தண்ணி குடிச்சு பார்க்குறாரு, அவரால் அது இருக்கவே முடியல. இது இந்த மாதிரியான நம்பிக்கை துரோகங்கள் கண்ணுக்கு தெரியாமல் தான் வேலை செய்யும். யார் போய் எங்கே போய் கண்டுபிடிக்க போகிறாங்க அதை? எந்த ஜோசியர் சொல்ல போகிறாங்க? நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டீங்க, அதனால் உங்களுக்கு இது நடந்ததுன்னு யாராலையும் என்ன பண்ண முடியாது. இந்த பரிகாரம் பண்ண, அந்த பரிகாரம் பண்ண, பரிகாரங்கள்லாம் வந்து உணர்ந்தாதாங்க நடக்கும். உணர்வே இல்லைனாக்கா பரிகாரங்கள் எப்படி நடக்கும்? நாங்கள்லாம் பரிகாரம் கொடுக்கும்போது என்ன பண்ணுவோன்னாக்கா, உன்னோட பூர்வ ஜென்மத்தில் இந்தந்த பாவம் பண்ணியிருக்கு, அதனால் உனக்கு இந்த தீங்கு நடக்குது அப்படின்னு அதை உணர வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மன்னிப்பு கேட்குற விதத்தில் நீங்கள் பரிகாரம் பண்ணுறீங்க. பிராயச்சித்தம், பரிகாரம் பிராயச்சித்தமெல்லாம் சாபத்துக்கு அவ்வளோ சீக்கிரம் வேலை செய்யாது. தெரியாமல் பண்ணுற 1 2 சின்ன சின்ன தவறுகளுக்கு தான் நடக்கும் ஒழிய ரொம்ப பெருசு பெருசாக பண்ணவங்களாம் எல்லாமே நடக்காது. நீங்கள் எல்லா தண்டனைக்கும் எல்லா குற்றத்துக்கும் ஒரே தண்டனை கொடுக்குறாங்களா என்ன? சிலதுக்கு சின்னதாக இருந்தால் ஃபைன் கட்டுவாங்க, கொஞ்சம் அதிகமாக இருந்தால் சில நாள் ஜெயிலில் வைப்பாங்க, ரொம்ப இருந்தால் 7 வருஷம் 10 வருஷம்னு வைப்பாங்க. ரொம்ப ரொம்ப அதிகமாக கொடூரமான இதாக இருந்தால் மரண தண்டனை கொடுக்குறாங்க, தூக்கு தண்டனை கொடுக்குறாங்க. இதெல்லாம் இருக்கு இல்லையா? ஆக தவறுக்கு ஏற்ற மாதிரி தானே தண்டனை கிடைக்கும். அப்போ எல்லாத்துக்கும் நீ வந்து ஒரு கற்பூரம் ஏற்றிட்டு 10 கோயிலுக்கு சுற்றிட்டு வந்துட்டா சரியாக போய்டும் நினச்சினா என்ன அர்த்தம் அது?
அவ்வளோ சீக்கிரம் நடக்காது. ஆக நம்ம வாடகைக்கு இருக்கிறோம், சொந்த வீடு கொடுக்குறோம், விற்கிறோம், வாங்குகிறோம், தொழிலில் எவ்வளோ பண்ணுறோம், வியாபாரத்தில் எவ்வளோ பண்ணுறோம், எல்லாத்துலேயுமே நம்ம வந்து ஒரு தர்மத்தை கடைப்பிடிக்கணும். சுற்றி சுற்றி நம்ம வந்து நம்மளோட நட, உட, பாவனை, சொல்லு, செயல் எல்லாத்துலேயும் பாவம் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. எல்லாத்துலேயும் பாவம் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அரசியலை சொன்னோம். இப்போ அந்த மாதிரி சொந்த பந்தங்கள்லேயே சில வந்து நம்ம அந்த மாதிரி பாவங்கள்லாம் பண்ணுறோம், கரெக்டாக? அதுக்கப்புறமா நிர்வாகத்தில் இந்த பாருங்க, இப்போ ஒரு நியூஸ் ஓடிக்கிட்டு இருக்குது, டிவியில் பார்க்குறேன், நியூஸ் ஓடிக்கிட்டு இருக்குது. என்ன ஓடிக்கிட்டு இருக்குதுன்னா, ஒரு எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு ஒருத்தர். கம்ப்ளைண்ட் எடுக்கலை, சரியாக விசாரிக்கலை, அதனால் அந்த இடத்துல அந்த ஆள் வந்து சூசைட் பண்ணிக்கிட்டார். இப்போ இது பாவம் யாருக்கு வரும்? கடமையை தவறுகின்ற போது அந்த இடத்துலையும் பாவம் சேருதா இல்லையா? தொழிலில் அலட்சியம், மெத்தனை போக்கு, செய்யக்கூடிய தொழிலில் அலட்சியமாக நடந்துக்கிறது, மெத்தனை போக்கு, லெஜாட்டிக்காக ரொம்ப ஸ்லோவாக அப்படியே கவனம் இல்லாமல் பார்க்கலாம் பண்ணலாம் அப்படிங்கிறது. நீங்கள் எங்கேயாவது போய் ஒரு ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுங்க, இவனை அவனையும் கூப்பிட்டு வச்சு இவனை ரெண்டு திட்டு அவனை ரெண்டு திட்டு திட்டு காம்ப்ரமைஸ் பண்ணி பஞ்சாயத்து பண்ணுற வேலை தான் அதிகம் நடக்கும். சொல்லுங்கள், இந்த நிர்வாகத்தில் எவ்வளோ தப்பு பண்ணுறாங்க, எவ்வளோ நடக்குது. இப்போ கூட ஒரு பெரிய பெரிய பாலியல் குற்றங்கள்லாம் நடந்து இப்போ தண்டனை கூட கொடுத்தாங்க. இதுக்கு பின்னாடி அதிகாரிகள்லாம் இருப்பாங்களா, இருக்க மாட்டாங்களா? அவங்க பாவம் செஞ்சாங்களா, செஞ்சுருக்க மாட்டாங்களா? கடமை உணர்வோ அல்லது மேலிடத்துக்கு பயந்தோ ஏதோ செய்வாங்கள்ல. அதுவும் பொதுத்துறையில் வேலை செய்கிறவங்க, அரசாங்க உத்தியோகத்தில் வேலை செய்கிறவங்களாம் பாவ புண்ணியம் பார்த்து வேலை செய்யணும், தர்மத்துக்கு கட்டுப்பட்டு வேலை செய்யணும். சட்டத்துக்கு உட்பட்டு மட்டுமே அவங்க வேலை செய்கிறாங்களோடைய தர்மத்துக்கு கட்டுப்பட மாட்டுறாங்க. இந்த மாதிரி நிர்வாகத்தில் சாதாரண வேலைகளில் இப்போ நான் பார்க்குறேன், பக்கத்துலேருந்து ஒரு ஆளுக்கு வந்து இந்த டிவி ரிப்பேருக்கு சொல்கிறாங்க பாருங்கள். டிவி ரிப்பேரு என்னது அது பேர், ஏர்டெல்லு, அதில் ஏதோ ஏதோ கனெக்ஷனுக்கு சர்வீஸ்க்கு ஆள் பண்ணுறாங்க, வராங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அது ஒரு லேடிஸு பாவம், ஆள் இல்லை, அவங்களுக்கு ஒன்றும் தெரியல. என்ன பண்ணுறாங்க, ஒரு 150 ரூபா அடாப்டர் போயிடுச்சிட்டு மாற்றினவங்கன்னு சொல்லிட்டு இந்த அடாப்டர் வந்து 650 ரூபான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போகிறாங்க. சரி ஓகே, அதுக்காக போட்டானா என்னான்னு பார்த்தா வேறு இன்டர்நெட் அடாப்டர் தூக்கி இதில் போட்டு இது தூக்கி அதில் மாற்றி போட்டு விட்டுட்டு போயிட்டான். இது தெரியாமல் செஞ்ச பாவம் கிடையாது, தெரிஞ்சே செய்கிற பாவம், தெரிஞ்சே செய்கிற பாவம். இதெல்லாம் தப்பு வந்து தெரிஞ்சே செய்யுது. இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு அவங்க வீட்டில் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அந்த வீட்டில் இருக்கிறவங்களும் ஏதோ கஷ்டம், இவன் அந்த இந்த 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 பண்ணி மாற்றி போட்டு ஃப்ராடு பண்ணிட்டு போயிட்டாங்க. வீட்டில் தானே எடுத்துன்னு போய் கொடுக்கணும் அவன்.
அப்போது அந்த வீட்டில் இருக்கிற அவனோட மனைவிக்கும் மக்களுக்கும் ஏதாவது பிரச்சனை வருதுன்னு வச்சுங்களேன், அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் எந்த பாவமும் செய்யலை. ஆனால் நீ செய்யலை, நீ சாப்பிட்ட உணவில் பாவம் இருக்குதே, உங்கள் வீட்டுக்காரர் கொண்டு வந்து கொடுத்த சம்பளத்தில் பாவம் இருக்குதே, வெறும் லஞ்சம் வாங்கினா மட்டும்தான் பாவமா என்ன? உங்களுக்கு ஒன்று தெரியுமா, லஞ்சத்தில் கூட புண்ணியங்கள்லாம் இருக்குது. இப்போ கவர்மெண்ட்டில் சில ஏழைங்களுக்குன்னு லோன் தராங்கன்னு சொல்கிறாங்க. பேர்லாம் அந்த லோன் பேர்லாம் சொல்ல, அதெல்லாம் சொல்லலை நான். லோன் தரேன்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு படிப்பறிவு இல்லை, ஏதாவது ஒரு லோன் கொடுத்தாங்கன்னா நம்ம ஏதோ ஒரு தொழில் பண்ணி டெவலப் பண்ணிக்கலான் இருக்காங்க. ஆனால் எந்த பேப்பரை ரெடி பண்ண முடியல. அப்போது ஒரு ஆளை போய், ஒரு கட்சிக்காரனை போய் நாடுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, நான் வாங்கி தரேன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ? 1 லட்ச ரூபாய் லோனுக்கு 10,000 ரூபாய் எனக்கு கமிஷன் கொடுக்கணும், ஓகேவா? கொடுத்தா சின்சியராக அவனுக்கு தேவையான பேப்பருக்கு இப்போ ஒரு பாவம் அவங்ககிட்ட இந்த பேப்பர் இல்லை, இது இல்லை, அது இதுக்குன்னு ஏதோ கொஞ்சம் ஒட்டு மந்திரம்லாம் பண்ணி அதுக்கு இதுக்குன்னு ஏதோ அரேஞ்ச் பண்ணி அந்த பேப்பர் இந்த பேப்பர்லாம் ரெடி பண்ணி கொடுப்பானுங்க. அந்த 10,000 ரூபா லஞ்சம் போயிடுச்சு. 90,000 ரூபா வாங்கி அந்த 90,000 ரூபா ஒரு தொழில் பண்ணி ஓஹோன்னு இருக்குது ஒரு பொம்பளை நான் பார்க்குறேன். ஒரு லேடி சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற அந்த லோன் அமௌண்ட்டில் நல்லா இருக்கிறாங்க. அவங்க நல்லா இருக்காங்க, அவங்க குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டுறாங்க, அவங்க படித்து அவங்க வளர்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க. இப்போது அவன் 10,000 ரூபா வாங்கினா வாங்கினதுக்கு வேலை செஞ்சுருக்கிறான், வாழ வச்சுருக்கிறான், இவங்களும் கரெக்டாக லோன் கட்டுறாங்க. அவன் சொல்லியே கேட்குறான், என்னது 10,000 ரூபா எனக்கு கமிஷன் கொடுத்தா நான் லோன் வாங்கி தரேன், உன் டாக்குமெண்ட் கீக்குமெண்ட்லாம் ஒன்றும் கவலைப்பட, எல்லாமே நான் வந்து ரெடி பண்ணி கரெக்ட் பண்ணி கொடுத்துட்றேன், கவர்மெண்ட் என்ன கேட்குதோ எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுக்குறேன், எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்து பண்ணுறான். இது பேர் லஞ்சம் தான். 10,000 ரூபா என்னது அது? லஞ்சம்னு வச்சுக்கோங்க, இல்லைன்னா கமிஷன் வச்சுக்கோங்க. அந்த 10,000 அவனே பண்ண போகிறானா அவன் டாக்குமெண்ட் ரெடி பண்ணி கொடுத்து அங்கங்கே ஏதோ பண்ணியிருப்பான். ஆனாலும் ஒரு குடும்பத்தை வாழ வச்சுக்கிறான் பாருங்கள். இதால் கூட அவனுக்கு நல்லது நடக்கிறது உண்டு. கரெக்டாக? தகுதியே இல்லாத ஆளுக்கு, மெரிட்டே இல்லாத ஆளுக்கு, எவ்வளோ தகுதியே இல்லாமல் மெரிட் இல்லாமல் இந்த என்னென்னமோ அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் கொடுக்குறாங்க. ஒருத்தன் வேலை இன்னொருக்கு வீணாக போகுதுங்க. பணத்தை கொடுத்து வேலை வாங்குறானுங்க. இன்னொருத்தனுக்கு போய் சேர வேண்டிய வேலையை அது தடைப்படுதா இல்லையா? வேலை வாங்கிட்டு அவன் சந்தோஷமாக இருக்கிறான். ஆனால் முறையாக கிடைக்க வேண்டியது கிடைக்கலன்னா அது கண்ணுக்கு தெரியாத பாவம் தானே. இந்த மாதிரி நிர்வாகத்துறையில் நிறைய பாவங்கள்லாம் இருக்கும். வேலை செய்கிற இடங்களெல்லாம் நிறைய பாவம் செய்ய வேண்டியிருக்கும். ப்ரைவேட் வேலை, கூலி வேலை, எல்லாத்துலேயும் பாவங்கள் சேர்றதுக்கான அமைப்பு இருக்குது. முக்கியமாக இந்த கர்ம தொழில் செய்கிறவங்க இருப்பாங்க. எதுன்னா கர்ம தொழில்னா போகக்கூடாத இடம்னு ஒன்று இருக்கும் தெரியுமா? என்னென்ன அது? ஹாஸ்பிட்டலு, கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷனு, சுடுகாடு, சிறைச்சாலை, இங்கெல்லாம் மனுஷனுக்கு போகக்கூடாது.
தொழில் நிமித்தமாக போகிறவங்க போட்டோம், மற்றவங்க போகக்கூடாது. ஆனால் தொழில் நிமித்தமாக போகிறாங்க பாருங்கள், வக்கீல், டாக்டரு, போலீஸு, சிறை அதிகாரி, இந்த மாதிரி தொழில் நிமித்தமாக போகிறாங்க பாருங்கள். வந்தவங்களை வந்து அப்படி ஒரு புழிஞ்சிட்டாங்கன்னா கஷ்டம். அவங்க கர்மாலாம் இங்கே கைமாறிடும். இந்த தொழிலெல்லாம் கர்ம தொழில். ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறவங்க கவனமாக வேலை செய்யணும், பாவ புண்ணியம் பார்த்து வேலை செய்யணும். மருத்துவமனையில் மட்டும் இல்லை, காவல் நிலையத்தில் வேலை செய்கிறவங்க பாவ புண்ணியம் பார்த்து கவனமாக வேலை செய்யணும். இல்லைன்னா நம்ம குடும்பங்கள்லாம் வந்து பாதிக்கும். நீதித்துறையில் வேலை செய்கிறவங்க பாவ புண்ணியம் பார்த்து வேலை செய்யணும். ஆக இந்த மாதிரி இடங்களில் தர்ம சிந்தனையோடு வேலை செய்யணும். இதெல்லாம் கர்ம தொழில். அது மட்டும் இல்லை, கோவிலில் எங்களை மாதிரி ஜோசியம் பரிகாரம் பண்ணுற இடம் எல்லாமே கர்ம தொழில். இதெல்லாம் கூட கர்ம தொழில். அடுத்தவங்க கர்ம தொழில். அந்த காலத்தில் வைத்தியனாக இருந்தாலும் சரி, ஜோசியனாக இருந்தாலும் சரி, காசை கை நீட்டி வாங்க மாட்டான். கோயிலில் பூசாரியாக இருந்தாலும் தட்டில் தான் வாங்குவார். பிச்சைக்காரன் கூட தட்டில் தான் வாங்கணும், ஓட்டில் தான் வாங்கணும். பிச்சை ஓட்டில் தான் வாங்குவான். ஏன்னா அர்த்தம் கர்மா தந்து போடுறான்ல. பணம் மூலிமா கர்மா பரிமாறப்படும். பணம் மூலியமாக தான் உங்களோட கர்மா வந்து கைமாறப்படுகிறது. நீங்கள் உபயோகப்படுத்துகிற பணத்தை ரொம்ப கவனமாக யூஸ் பண்ணுங்கள். அது எந்த மாதிரி ரூட்டில் வருது, நியாயமாக வருதான்னு பாருங்கள். இதெல்லாம் பண்ணிட்டா நல்லது. இப்போ ஒன்று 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 சொல்கிறேன். இப்போ எல்லாம் சொல்லிட்டேன். அரசியல் சொன்னேன், ஆன்மீகம் சொன்னேன், நிர்வாகம் சொன்னேன், கர்ம தொழிலை பற்றிலாம் சொன்னேன். சினிமாவில் கூட பாவம் இருக்குதுங்க. எப்படி பாவம் சேருதுன்னா, இப்போது கன்னியாஸ்திரிங்க இருக்காங்களா, கிறிஸ்துவ கன்னியாஸ்திரி, அவங்க ஏன் உடம்பு ஃபுல்லாக மறைச்சா மாதிரி துணி போடுறாங்க? கன்னியாஸ்திரிங்க உடல் மறைத்து வெள்ளை கலர் அங்கி அணிகிறார்கள். இஸ்லாமிய பெண்கள் சாதாரணமாகவே கருப்பு கலர் அங்கி அணிகிறாங்க. இந்து மதத்தை சேர்ந்தவங்க அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க, முக்காடு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்போது நார்த் இந்தியன்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, பொது இடத்துக்கு வரும்போது வீட்டுங்கள்லேயே மாமனாரும் மூத்தாரும் போன்ற ஆண்கள் இருந்தாங்கன்னா அங்கே முக்காடு போட்டு தான் இருப்பாங்க.
முக்காடு போட்டுக்குவாங்க.
இதெல்லாம் என்ன அர்த்தம், என்ன தத்துவம், என்ன தாத்பரியம்? எல்லா மதத்துலேயும் ஒரே தத்துவம் தான். என்னன்னா, நம்மளோட அழகு அடுத்த ஆண்களுக்கு மனசலனத்தை கொடுக்குமேயானால் அது நமக்கு பாவம்னு சொல்கிறாங்க. என்னது? ஒரு பெண்ணோட அழகு அடுத்த ஆண்களுக்கு மனசஞ்சலத்தை கொடுக்கும்னா அது பாவத்தை உண்டு பண்ணுன்னு சொல்கிறாங்க. இப்படி இருக்கும்போது ஆடை குறைந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட குலத்தில் தொழில் பண்ணவங்க ஒரு காலத்தில் வந்து அந்த மாதிரி உடம்பை காட்டி தொழில் பண்ணியிருப்பாங்க. ஆனால் சினிமா துறையில் இப்போ அது மாதிரி நடக்குது, சின்ன திரையில் நடக்குது, ஆட்டம் பாட்டம் டான்ஸுன்னு சொல்லக்கூடிய இடத்துல நடக்குது. எல்லாம் போயிட்டு ஒரு கல்யாணத்துக்கு போனால் கூட அந்த மாதிரி இருக்கிறாங்க. சாதாரணமாக ரீல்ஸில் வருது. இப்போது எல்லா ரீல்ஸ்லேயும் அந்த மாதிரி பெண்கள் இப்படிலாம் பண்ணுறாங்க. இப்படி அடுத்தவங்கள மனசை கெடுக்கிற மாதிரி சஞ்சலப்படுற மாதிரியான ரீல்ஸே வந்து பாவம் தாங்க. இந்த மாதிரியான ரீல்ஸ் போடுறதே பாவம் தான். அது உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பாதிக்கும். நீங்கள் பாருங்கள், அந்த சினிமாவில் அந்த காலத்திலேருந்து இந்த காலம் வரைக்கும் ஆபாசமாக நடித்த அல்ல பேசின ஒரு நடிகையின் வாழ்க்கை கூட சிறப்பாக இருந்ததாக வரலாறே கிடையாது. சாதா நடிகைகள் இல்லை, ஆபாசமான நடிகைகளின் வாழ்க்கை ஒரு மொழியிலையும் உலகத்தில் எந்த நாட்டிலையுமே அந்த மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்தவங்களோட வாழ்க்கை நல்லாவே இருந்தது இல்லைங்கிறது தான் உண்மை. காரணம் எல்லாமே பாவம்தான். இது கூட கண்ணுக்கு தெரியாது. ரீல்ஸ் போட்டால் நல்லா இருக்குதான்னு, கல்யாணத்துக்கு போய்ட்டா நல்லா ட்ரெஸ் பண்ணி இருக்கிற நல்லா இருக்குதான்னு, அழகு எது ஆபாசம் என்றுன்னு தெரியாதா உங்களுக்கு? அழகுக்கும் ஆபாசத்துக்கும் கவர்ச்சிக்கும் வித்தியாசம் இல்லையா? அழகுனா என்ன, ஆபாசம்னா என்ன, கவர்ச்சினா என்ன, வித்தியாசம் இல்லை? தெரியாது. தெரியலன்னா இதுவும் தெரியாத பாவம்தான். ரீல்ஸ் போடுறதுக்கு முன்னாடி சாதாரண குடும்பத்தில் இருக்க பெண்கள் கூட கவனமாக போடணும். இல்லைன்னா அதுவும் பாவத்தில் வந்து சேர்ந்துடும். நன்றி, வணக்கம்.